Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி பிரண்டை பொடி எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கும், அதனால் நம்ம ஒரு கவரை வந்து கையில் போட்டுட்டு கூட நம்ம வந்து தோலை வந்து சீவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பீலர் இருக்கு இல்லையா, அதால் கூட சீவிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கையில் தடவிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட நம்ம தடவி வந்து சீவிக்கலாம். அந்த பாருங்கள், இந்த தோலை வந்து அப்படியே நம்ம மேலோட்டமாக எடுத்துடலாம். ரொம்ப இலசாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதை ஒரு தடவை அப்படியே நம்ம கழுவி வந்து காய வச்சுக்கலாம். அப்படியே லைட்டாக உலரணும். வெயிலெல்லாம் காய வைக்க தேவையில்ல, வீட்டிலேயே அப்படியே வந்து உலர்த்தி காய வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூளுக்கு ரெண்டு கட்டு பிரண்டை, காஞ்ச மிளகாய் இருபத்தஞ்சி, உளுந்து நூற்றி ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு வந்து எழுபத்தஞ்சி கிராம், கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிராம். பச்சரிசி வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கெட்டி பெருங்காயமாக இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து கழுவி அலசி வச்சிடணும். இதுதான் நமக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு, உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கருவேப்பிலை பாருங்கள், திட்டமாக நல்லா ரெண்டு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் என்கிட்ட கெட்டி பெருங்காயம் இல்லைனாலும் தூள் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். குண்டு உளுந்து, கடலைப்பருப்பு, உப்பு, அரிசி, எள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாணல் வச்சுக்கலாம். வாணலில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோன்னா முதல்ல காஞ்ச மிளகாய் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து தீஞ்சிடக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து வறுத்து எடுத்து வச்சுருவோம். இந்த பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே வாணலில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதிலே வந்து அந்த கருவேப்பிலையுமே நம்ம போட்டு நல்லா சுருள்ள அந்த கருவேப்பிலை வந்து நல்லா காஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த பச்சை தன்மையே இருக்கக்கூடாது, இந்த ஈரப்பசையே இருக்கக்கூடாது. நமக்கு நல்லா ட்ரை ஆக்கிடணும். அது வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வறுபடணும். இதை பாருங்கள், பூண்டை வந்து நான் உரித்து வச்சுக்கிட்டேன். அப்படியே நல்லா ஒரு கெட்டி பூண்டு இருந்தது இல்லையா, அதை உரித்து வச்சுருக்கேன் நான். கருவேப்பிலை நல்லா வந்து வறுபட்டோன்னா அதை எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் வந்து நம்ம பிரண்டையை போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். இந்த பாருங்கள், பிரண்டையை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுங்க. சுருளை வதங்கட்டும் எல்லாமே. அப்படியே தனித்தனியாக அந்த ஈரப்பதம் இல்லாமல் மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம தூள் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வச்சுருந்து சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நல்லா வதங்கிடுச்சு, ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதையுமே அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க எல்லாமே. புளி வந்து திட்டமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன். கொட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதையுமே அந்த பூண்டோடு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வறுபடணும். ஏன்னா அரைக்கிறனால துவையல் கிடையாது இது. இது ட்ரையாக நம்ம அரைக்க போகிறோம். அதனால் எல்லாமே ட்ரையாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எல்லாத்தையுமே நான் ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் கொட்டி வந்து ஆற வச்சுட்ருக்கேன் பாருங்கள். இப்போ அதே வாணலில் வந்து நம்ம வந்து பருப்புகள்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை உளுந்தை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய்லாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் இல்லாமல் தான் வச்சுருக்கிறேன் வாணலில். இதை பாருங்கள், அந்த குண்டு உளுந்து சொன்னேன் இல்லையா, நூற்றி ஐம்பது கிராம் குண்டு உளுந்து, அதை நல்லா செவக்க வறுத்து எடுத்து தட்டில் கொட்டியாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா அளவு எழுபத்தஞ்சு கிராம். அதையும் நம்ம வந்து பொன்னிறமாக அப்படியே செவக்க வந்து வறுத்து கொட்டிடணும். கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம எப்படி தூளுக்கு அரைக்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ வந்து நம்ம வந்து அந்த அரிசி சொன்னேன் இல்லையா, பச்சரிசி சொன்னேன் இல்லையா, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் இருக்குது பாருங்கள். அதையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் அதெல்லாம், அதுக்காக தான். பாருங்கள், வறுத்து ஒரு தட்டில் எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. இன்னும் நம்ம நமக்கு வந்து எள்ளு இருக்குது, எள்ளை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்தது, அதனால் வெள்ளை எள்ளு போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா அப்படியே பட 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 படன்னு வெடிக்கும் பாருங்களேன் வெள்ளை எள்ளு போட்ட உடனே. அதையுமே நம்ம வந்து எடுத்து தட்டில் வந்து கொட்டியாச்சு. உப்பையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்துட்டிங்கனாலே சரியாயிடும், அந்த ஈரப்பதெல்லாம் போயிடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து அதில் போட்டு அதையுமே சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே நல்லா வறுத்து விடுங்க. அடி பிடிக்காத மாதிரி நம்ம வறுத்துக்கணும். அதையுமே எடுத்து கொட்டிக்கலாம். நம்ம வாணலில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கெட்டி பெருங்காயம் இல்லாதனால நான் வந்து தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அதையுமே அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். அப்படியே எல்லாமே சுருண்டு அப்படியே கெட்டி ஆகிடும் பாருங்களேன். அந்த வறுத்து காட்டுறேன் பாருங்க. அந்த எண்ணெயிலே அப்படியே நீங்கள் திருப்பி விடா பாருங்களேன், அப்படியே உருட்டை உருட்டியாக ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, புளி அதெல்லாமே அப்படியே சும்மா அந்த பெருங்காயத்தோடு கலந்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வந்து தாம்பழத்தட்டில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். ஆறின உடனே நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து பிரண்டையெல்லாம் போடக்கூடாது. நம்ம நார்மலாக தூள் அரைக்கிறதுக்கு வந்து இந்த காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்தெல்லாம் போட்டு அரைப்போம் இல்லையா, அதை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பருப்பு ஐட்டம்ஸை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து தாம்பழத்தட்டில் கொட்டிட்டேன். கொட்டி அதை அப்படியே நம்ம கொஞ்சம் ஆற விடுவோம். நம்ம இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொர கொரன்னு இருக்கும் போது நம்ம எடுத்து கொட்டி ஆற வச்சிடணும். நம்ம தூள் அரைக்கும் போதே கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. அப்படியே நம்ம அந்த ஜல்லி கரண்டியாக வச்சு அப்படியே அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் அந்த சூடெல்லாம் வந்து சீக்கிரமாக ஆறிடும். இப்போ பாருங்கள், அந்த நம்ம பிரண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று அப்படியே ரிவர்ஸில் சுற்றிங்கன்னா அப்படியே பவுட்ரு மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள், ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். எடுத்து ப கையில் வந்து பார்த்தாலே தெரியும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப வந்து மழை மழைன்னு இல்லாமல் சொர சொரன்னு தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஏற்கனவே தூள், அதோடு வந்து இதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், அப்படி இல்லைன்னா கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு ரெண்டு சுற்று வந்து ரிவர்ஸில் சுற்றுனீங்கன்னா கூட அந்த கெட்டி முட்டிலாம் இல்லாமல் எல்லாமே கரெக்டாகிடும். நான் உங்களுக்கு திரும்ப எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ரெடி பண்ணிவிட்டு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே உதிர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு அதை ஒரு ரிவர்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம்னா நல்லா அப்படியே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி சுற்றி எடுக்கும் போது ரொம்ப நார் நாராக இல்லாமல் கரெக்டான நம்ம நார்மல் தூள் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா பொடி பொடியாக ஆகிடுச்சு. அந்த ஸோ ரொம்ப வந்து நார்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே தாம்பழத்தட்டில் கொட்டி நம்ம அப்படியே உதிர்த்து விட்டுருவோம். இதை நம்ம வந்து ஒரு டப்பாவில் வந்து மாற்றி கொட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஆறு மாதம் ஆனாலும் வீணாகாது. இட்லி, தோசை, வெள்ளை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயை போட்டு பிசைஞ்சு சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு லேடிஸ்க்கு மெயினாக ரொம்ப இந்த கால் எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது பிரண்டை வந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு. அது நம்ம யாரும் சேர்த்துக்கிறதில்ல. அந்த மாதிரி தூளில் வந்து சாப்பிடும் போது டெய்லி இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரி ஈரப்பதமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். நான் என்ன சொன்னேன், நல்லா ட்ரையாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள்.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும். இதை வந்து வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து நெய் போட்டும் பசஞ்சு தரலாம், நல்ல நெய்யில் போட்டும் பசஞ்சு தரலாம். அதை உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். அந்த டப்பாவில் கொட்டி வச்சாச்சு. இப்போ வெள்ளை சாதத்தில் உங்களுக்கு தேவையான அளவு வந்து தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டுட்டு இது வந்து செக்கு எண்ணெய் தான், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், அதை தான் விட்டுருக்கேன். இதை அப்படியே சுட சுட சாதத்தில் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சாதம். பசஞ்சு அப்படியே கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு அவ்வளோ நல்லது. இதுக்கு வந்து வத்தல், அப்பளம் எது வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் பொல பொலன்னு. இதே அளவோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.